Hi friends, welcome to AKB Kitchen. இன்றைக்கி நம்ம கிச்சனில் பார்க்க போகிறது என்னென்னா, இன்றைக்கி சூப்பரான ஒரு ரெசிபி தான் நம்ம பார்க்க போகிறோம். அதுக்கு முன்னால் இன்றைக்கி நான் கட்டியிருக்க சாரியை ஃபஸ்ட்டில் உங்களுக்கு சொல்லிவிட்டு அதுக்கப்புறமா நம்ம ரெசிபிக்குள்ளே போகலாம். நான் கட்டியிருக்க சாரீ வந்து வெறும் 540 ரூபா மட்டும்தான். பார்த்தீங்கன்னா சாரீ நல்ல ஒரு சாஃப்டாக உள்ள மஸ்தானி சில்க் சாரீஸு. ரெண்டு பக்கமும் இந்த மாதிரி கோல்டன் பார்டர் கொடுத்துருப்பாங்க. கான்ட்ராஸ்டிங்காக இந்த மாதிரி டிசைன் வந்திருக்கும். ப்ளவுஸ் இந்த மாதிரி கொடுத்துருப்பாங்க. அதே மாதிரி சாரீக்கு பல்லு, அது டசில்ஸ் வந்து ரொம்ப சூப்பராக இருக்கும். நல்ல ஒரு சாஃப்டாக கட்டக்கூடிய சூப்பரான சாரீ. சாரியோட ரேட்டு 540 ரூபா. 8 கலர்ஸ் அவைலபிளாக இருக்குது. வெப்சைட்டில் தெரிஞ்சவங்க வெப்சைட்டில் போடுங்க, தெரியாதவங்க ஸ்க்ரீனில் தெரிய நம்பருக்கு வாட்ஸ்அப் பண்ணி வாட்ஸ்அப் ஆர்டர் ப்ளேஸ் பண்ணுங்க. ஓகேங்களா? ஃபுல் வீடியோ பார்க்கணுன்னா அது வந்து சாரீ ஓப்பன் பண்ணி அந்த முந்தி என்ன ப்ளவுஸ் என்னன்னு பார்க்கணுன்னா நம்மளுடைய கிளாட் ஃபேஷன் யூடியூப் சேனலில் மார்னிங் 8 o'clock நம்மளுடைய இந்த சாரீ வீடியோ வரும். செக் பண்ணிவிட்டு உங்கள் ஆர்டர் ப்ளேஸ் பண்ணுங்கள். இப்போ நம்ம என்ன பார்க்க போகிறோம்னா, இன்றைக்கி வந்து ஒரு பருப்பு பொடி தான் பண்ண போகிறோம். ரொம்ப நாளாகவே என் மருமக வந்து பருப்பு பொடி ரொம்ப பிடிக்கும். ஸோ அவள் கேட்டுகிட்டே இருக்கிறதுனால இன்றைக்கி நம்ம பருப்பு பொடி பண்ண போகிறோம். இது வந்து ரொம்ப சூப்பராக இருக்கும். நமக்கு வந்து என்ன சொல்கிறதுனா, டக்குன்னு குழம்பே இல்லாத நேரத்தில் நமக்கு கை கொடுக்கக்கூடியதுன்னா இந்த பொடி இருந்துச்சுன்னா போதும். கொஞ்சம் வந்து நீங்கள் நல்லெண்ணெய் ஊற்றுறவங்க நல்லெண்ணெய் ஊற்றி சாப்பிட்டுக்கலாம், நெய் ஊற்றுறவங்க நெய் ஊற்றி சாப்பிட்டுக்கலாம். செம சூப்பராக இருக்கும். முதல்ல வந்து கடாயை அடுப்பில் வச்சாச்சு. எந்த பாத்திரத்தில் வறுக்கீங்களோ அந்த பாத்திரத்தை அடுப்பில் வச்சுக்கோங்க. இதுக்கு எல்லாமே மெஷர்மெண்ட் வந்து ஒரே மெஷர்மெண்ட் தான். ஓகேங்களா? நான் வந்து இந்த மெஷரிங் கப் இருக்குது பார்த்தீங்களா, இந்த மெஷரிங் கப்புக்கு எல்லாத்துலேயும் ஒவ்வொரு கப் எடுத்திருக்கேன். எந்த கப் வேணாலும் நீங்கள் அளவு எடுத்துக்கலாம். நீங்கள் குட்டி குட்டியாக வந்து டம்ளரில் வச்சு எடுத்துக்கலாம், இல்லைனா உங்களுக்கு தெரிஞ்ச கிண்ணத்தில் வேணாலும் எடுத்துக்கோங்க. துவரம் பருப்பு எடுத்துருங்க. ஃபஸ்ட்டில் வந்து நீங்கள் துவரம் பருப்பு எடுத்துக்கோங்க. நான் வந்து அந்த மெஷரிங் கப்புக்கு துவரம் பருப்பு ஃபஸ்ட்டில் எடுத்திருக்கேன். இதை நல்லா வந்து வறுத்து எடுக்கணும். கடாய் சூடாகட்டும். இந்த பருப்புலாம் வறுபடுறது தான் அந்த டேஸ்ட்டு. அதுக்காக கருகு விட்டுறக்கூடாது. ஆனால் கோல்டன் ப்ரௌன் கலர் வரணும். அப்போ தான் நல்ல ஒரு டேஸ்ட்டாக இருக்கும். இது நல்லா வந்து ஒரு கோல்டன் ப்ரௌன் கலர் வரும்போது ஸ்மெல் வந்து உங்களுக்கு நல்லா தெரியும். இந்த வாசனையை வச்சே நீங்கள் கண்டுபிடிச்சிடலாம். அந்த அளவுக்கு சூப்பரான வாசனை வந்துருச்சு. செம்ம சூடாக இருக்குது. டக்குன்னு எடுத்து நம்ம வந்து பிளேட்டுக்கு மாற்றிக்கோங்கண்ணே. வெயிட் பண்ணுங்க ஒரு நிமிஷம். இதை வந்து ஒரு பிளேட்டுக்கு இப்படி மாற்றி விட்டுக்கோங்க. நல்ல ஒரு வாசனை வந்த பிறகு எடுங்க. அது கூடவே அதே அளவுக்கு நான் வந்து சிறுபருப்பு, சரிங்களா, இந்த பாசி பருப்புலேருந்து தொலி எடுத்துட்டுனா சிறுபருப்பு, அதை வந்து நல்லா க்ளீன் பண்ணிவிட்டு அதையும் சேர்த்துக்கோங்க. கரெக்டாக அதே அளவுக்கு ஒரே அளவுக்கு எடுத்திங்கன்னா கரெக்டாக இருக்கும் உங்களுக்கு அந்த ரேஷியோ. இதையும் இதே மாதிரி நல்லா வறுத்து எடுத்துக்கலாம். இப்போ வந்து உங்களுக்கு கலர் சேஞ்ச் ஆகிருக்கிறது உங்களுக்கு தெரியும்னு நினைக்கிறேன். இந்த மாதிரி கலர் சேஞ்ச் ஆகி ஒரு கோல்டன் ப்ரௌன் வந்தோடனே நம்ம வந்து இதையும் எடுத்துக்கணும். ஓகே, இந்த மாதிரி கலர் சேஞ்ச் ஆகிட்டு பார்த்தீங்களா, நல்ல வாசனை, அப்படியே இந்த சிறுபருப்பு வாசனை செம்மையாக வருது. இப்போ நம்ம எடுத்து இதை ஒரு பிளேட்டுக்கு மாற்றிக்கோங்க. அதே பிளேட்டில் இதெல்லாம் கொஞ்சம் நல்லா ஆறணும், அதுக்காக நல்லா விரித்து விட்டுக்கோங்க. அடுத்தது வந்து அதே கடாய் அப்படி வைங்க.
ஸ்டவ் ஆன். பொட்டுக்கடலை சேம் அதே அளவுக்கு நம்ம பொட்டுக்கடலை எடுத்திருக்கோம். இப்போ பொட்டுக்கடலையும் நம்ம போட்டுக்கலாம். பொட்டுக்கடலையை போட்டு வறுத்துக்கலாம். லைட்டாக வறுத்தா போதும். பொட்டுக்கடலையை வந்து ரொம்ப போட்டு வறுக்க விட்டுறாதீங்க, லைட்டாக. ஏன்னா அப்போ தான் வந்து பொறு பொறுன்னு இருக்குமா, ஈஸியாக வந்து நமக்கு பவுட்ரு ஆகும். பொட்டுக்கடலையும் வறுபட்டுட்டு அதையும் நம்ம எடுத்து வச்சுருங்க. இப்போ தான் நம்ம அடுத்தது என்ன போட போகிறோன்னா, காரத்துக்கு காஞ்ச மிளகா போட போகிறோம். காரத்தை வந்து உங்களுக்கு எந்த அளவுக்கு தேவையோ அதுக்கு தகுந்த மாதிரி போட்டுக்கோங்க. நான் ஒரு 11 இது போட்டிருக்கேன்னு நினைக்கிறேன். 10 11 அந்த மாதிரி போட்டிருக்கேன். இந்த அளவுக்கு காரம் மட்டும் எப்பவும் உங்களுக்கு எவ்வளோ தேவையோ அதுக்கு தகுந்த மாதிரி போட்டுக்கோங்க. லைட்டாக போட்டு நல்லா வறுத்து எடுத்துக்கலாம். பார்த்தீங்கன்னா காஞ்ச மிளகாவும் இந்த மாதிரி நல்லா வறுபட்டுறணும். அப்படின்னா தான் நமக்கு மிக்சியில் போட்டோன்னே பவுட்ரு பண்ணுறதுக்கு கரெக்டாக வரும். நல்லா போட்டு வறுத்து எடுத்துருங்க. ஓகேங்களா? திரும்பவும் சொல்கிறேன், காரம் உங்களுக்கு எவ்வளோ தேவையோ அதுக்கு தகுந்த மாதிரி நீங்கள் போட்டுக்கோங்க. இப்போ நம்ம கொஞ்சமாக ஜீரகம் சேர்த்துக்கலாம். ஒரு ஸ்பூன் ஜீரகம். அதாவது நான் ரொம்ப குட்டி ஸ்பூன், அதனால் இந்த மாதிரி போடணும்னு நீங்கள் நிறைய போடுவாங்க. குட்டி ஒரு ஸ்பூன் போட்டுக்கோங்க, கரெக்டாக இருக்கும் உங்களுக்கு. இது கூடயே நீங்கள் கட்டி பெருங்காயம் இருந்தால் கட்டி பெருங்காயம் சேர்த்துக்கோங்க. என்கிட்ட பெருங்காயம் வந்து கட்டி இல்லை, ஸோ பவுட்ரு எடுத்துக்கிறேன். கொஞ்சமாக பவுட்ரு சேர்த்துக்கிறேன். கட்டி பெருங்காயம் இருந்தால் கட்டி பெருங்காயம் ஆட் பண்ணிக்கோங்க. இதையும் சேர்த்து இது கூட போட்டு வறுத்து எடுத்துக்கலாம். அவ்வளோதான். ஜீரகத்தை கருக விட்டுறாதீங்க, ஏன்னா நமக்கு பாத்திரம் நல்ல சூடாக தான் இருக்கும் கடாய். அவ்வளோதான். போட்டு இப்போ எடுத்துக்கோங்க. இதையும் இந்த தனியாக இதில் போட்டுருக்கோம் பார்த்தீங்களா, அது கூட போட்டுக்கோங்க. அடுத்ததாக கருவேப்பிலை. நான் எப்போவுமே கழுவி தான் வச்சுருப்பேன் கருவேப்பிலை. ஸோ இந்த மாதிரி ஒரு 2 கொத்து போட்டுக்கோங்க. அது இப்போ பார்த்தீங்கன்னா நம்ம போட்டிருந்த கருவேப்பிலையை பாருங்கள், இந்த மாதிரி போட்டிருந்தோம், எவ்வளோ ஃப்ரெஷ்ஷாக போட்டிருந்தோம். பட் இந்த மாதிரி நமக்கு நல்லா முறியும் பாருங்கள், கையில் பட்டோன்னுமே எப்படி ஆகுது பார்த்தீங்களா. இந்த மாதிரி நல்லா ஃப்ரை பண்ணிக்கோங்க. போட்டு அதையும் நீங்கள் எடுத்து இதில் போட்டுக்கோங்க, ஆட் பண்ணிக்கலாமா. இப்போ கடைசியாக நம்ம வாசனைக்கு கொஞ்சோண்டு பூண்டு தட்டி போட்டிருக்கணும். அதுக்கு என்ன பண்ணணும்னா ஒரே ஒரு அரை ஸ்பூன் மட்டும் ஆயில் இதில் ஆட் பண்ணிக்கோங்க. இவ்வளோ போதும். அரை ஸ்பூனில் ஒரு கால் ஸ்பூன் தான் நான் ஆயில் போட்டிருக்கேன் பார்த்துக்கோங்க. இங்கே பாருங்கள், ஒரு 5 பல்லு பூண்டை தோலை எடுத்துட்டு தட்டி எடுத்திருக்கேன், அதை அது கூட சேர்த்துக்கோங்க. இது நல்லா ப்ரௌன் கலராக வந்துச்சுன்னா உங்களுக்கு அந்த அது என்ன சொல்லுவோம், பவுட்ரு பண்ணும்போது நல்லா உங்களுக்கு இதாயிரும். ஸோ 2 நிமிஷம் 3 நிமிஷம் போட்டு நல்லா அதை வறுத்து எடுக்கணும். பூண்டை பாருங்கள், இந்த அளவுக்கு நல்லா வந்து டீப்பாக நல்லா ப்ரௌன் கலர் ஆகுற வரைக்கும் நல்லா வறுத்து எடுத்துக்கோங்க. இப்போ நம்ம ஸ்டவ் ஆஃப் பண்ணிடலாம். இதையும் எடுத்துக்கோங்க. இப்போ எல்லாத்தையும் கொஞ்ச நேரம் ஆற விட்டுருங்க. நல்லா ஆறுனதுக்கப்புறமா நம்ம மிக்சியில் போட்டு எல்லாத்தையும் பவுட்ரு பண்ணி எடுத்துகிட்டு வர போகிறோம். கொஞ்ச நேரம் ஆறட்டும். ஆறுனதுக்கு அப்புறமா பார்க்கலாம். இப்போ எல்லாமே நல்லா ஆறிடுச்சு. முதல்ல வந்து இதில் உள்ளே போட்டுக்கோங்க.
இதை வேணும்னா ஒரே ஒரு சுற்று விட்டு நம்ம எடுத்துகிட்டு வந்துடலாம். ஃபஸ்ட்டில் ஒரே ஒரு டைம் வந்து இதை இது பண்ணிட்டு எடுத்துகிட்டு வந்துடுறேன். நான் ஒரே ஒரு பல்ஸ் மோடில் தான் போட்டு எடுத்துகிட்டு வந்திருக்கேன். கூடவே எல்லாமே நல்லா ஆறிச்சு, எடுத்து போட்டுக்கலாம். அப்படியே நெடி ஏறுது. கொஞ்சமாக உப்பு தேவையான அளவுக்கு உப்பே நீங்கள் போட்டுக்கோங்க. போட்டு மிக்சியில் போட்டு நல்லா பவுடர் பண்ணிடலாம். ஓரளவுக்கு பவுடர் பண்ணி எடுத்துட்டு வந்துடலாம். நம்மளுடைய பருப்பு பொடி மணக்க மணக்க ரெடி ஆகிட்டு இது அவ்வளோ ஒரு வாசனையாக இருக்குது. இதை வந்து நல்ல ஒரு எப்படி சொல்கிறதுனா கிளாஸ் பாட்டில் இல்லைனா வந்து ஏர்டைட் கண்டெய்னர் அந்த மாதிரி இதில் போட்டுக்கோங்க. உடனே வந்து மூடக்கூடாது, ஓகேங்களா? இது கொஞ்ச நேரம் நல்லா அந்த கூல் ஆகட்டும். கொஞ்சம் இது சூடு இருக்கும் பார்த்தீங்களா, மிக்சியில் அடித்த உடனே இது அப்படியே ஒரு பாட்டிலில் மூடாமல் கொஞ்ச நேரம் நீங்கள் வச்சுட்டு அதுக்கப்புறம் மூடி போட்டு மூடி வச்சுருங்க. கிட்டத்தட்ட உங்களுக்கு ஒரு 2 மாதம்னாலும் அது கெட்டு போகாது. அப்படி ஒரு வாசனையோட சூப்பராக இருக்கும். நம்ம எப்படி நீங்கள் வந்து ஹேண்டில் பண்ணுறீங்களோ அதை பொறுத்து. ஓப்பன் பண்ணி வச்சிட்டிங்கன்னா அந்த ஸ்மெல் வந்து உங்களுக்கு போயிடும், கொஞ்சம் அந்த காற்று கீற்று பட்டுச்சுன்னா. ஸோ அதனால் ஏர்டைட் கண்டெய்னரில் போட்டு நீங்கள் மூடிங்கன்னா சூப்பராக இருக்கும். இது வந்து எப்படின்னா நம்மளால் வெளியிலலாம் ஊருக்கு போனோடனே அந்த ஹாஸ்டலில் இருக்க பிள்ளைங்களுக்குலாம் சாப்பாடு உங்களுக்கு பிடிக்கல அப்படின்னு சொன்னால் இந்த மாதிரி பவுடர் நீங்கள் செஞ்சு எடுத்துகிட்டு போனீங்கன்னா உங்களுக்கு ரொம்பவே யூஸ்ஃபுல்லாக இருக்கும். இப்போ நீங்கள் ஃபாரினில் இருக்கவங்க அம்மா வீட்டிலேருந்து போகும்போது ஏதாவது எடுத்துகிட்டு போனால் இந்த மாதிரி நீங்கள் செஞ்சு எடுத்துகிட்டு போங்க, செம்ம சூப்பராக இருக்கும். இப்போ நம்ம அதை வந்து டேஸ்ட் பார்த்துடலாம், ஓகேங்களா? சாதம் வந்து நாங்கள் சூட் பண்ணி எடுத்துட்டேன், கொஞ்சமாக போட்டிருக்கேன். இப்போ இந்த சாதத்தோட நம்ம பருப்பு பொடி எப்படி போடணும்னா இங்கே பாருங்கள், இந்த சாதத்துக்கு ஒரு ஸ்பூனே தாராளமாக உங்களுக்கு போதும். இந்த மாதிரி ஒரு ஸ்பூன் போட்டுட்டு இது கொஞ்ச நேரம் நான் வந்து மூட மாட்டேன். கொஞ்சமாக நெய் ஊற்றிக்கலானே. கொஞ்சம் நெய் வந்து இப்போ சூடு பண்ணுனா கொஞ்சம் சூடாக இருக்குது. இதுக்கு வந்து நான் நெய் ஊற்றுறேன். நீங்கள் வந்து நெய் வேண்டாம் உங்களுக்கு நல்லெண்ணெய் வேணும் அப்படின்னு சொன்னால் நெய்க்கு பதிலாக நீங்கள் நல்லெண்ணெய் கூட ஊற்றிக்கலாம். இந்த மாதிரி அளவுக்கு ஊற்றிக்கோங்க. ஊற்றிட்டு பிசைஞ்சு நீங்கள் சாப்பிட்டு பாருங்களேன், அவ்வளோ ஒரு சூப்பராக இருக்கும். செம்ம சூடாக இருக்குது. இந்த நெய்யும் அதுவும் போட்டோன்னுமே வாசனை கமகமன்னு இருக்குது. அல்டிமேட்டாக இருக்குது. அவ்வளோ ஒரு சூப்பராக இருக்குது. நீங்களும் இதே மெத்தடில் கட்டாயமாக ட்ரை பண்ணி பாருங்கள். உங்களுக்கு இது ரொம்பவே யூஸ்ஃபுல்லாக இருக்கும். இந்த வீடியோ பிடிச்சிருந்துச்சுன்னா லைக் பண்ணுங்கள். மறக்காமல் கிளாட் ஃபேஷனையும் AKB Kitchen-ஐயும் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். Thanks for வாட்சிங்.